நம்ம டூ டேஸ் லாங் வீடியோவில் என்னென்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சமையல் தான் இதில் இருக்கும், அதிகமாக சமையல் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். சமையல் வீடியோன்னு தொடங்கிட்டு தான் ஆரம்பத்துலலாம் நம்ம வீடியோவை செக் பண்ணி பார்த்திங்கன்னா, ஆரம்பத்துலேருந்து ரொம்ப லாங்காக போய் செக் பண்ணி பார்த்திங்கன்னா சமையல் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் நானே தான் கொஞ்சம் ஓரலாகவே காமிச்சிக்கலாம், சமையலை காமிக்கிச்சிட்டு ஓயாமல் சமையலை பற்றியே போடுற மாதிரி எனக்கு எனக்கே பிடிக்கலன்னு தான் அப்புறம் ஓரலாகவே வீடியோ போட ஆரம்பித்தேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். இப்போ அப்படி தான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். லா எல்லாமே ஓரலாக வரும் நம்ம சேனலில் video. Cauliflower sixty five ready பண்ணுறதுக்கு கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர், தனி மிளகாய் பவுடர், தேவையான அளவு உப்பு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு இப்போ கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன் நான். சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டால் தான் தம்பிக்கு பிடிக்கும். இந்த காலிஃப்ளவரை வந்து எப்போவுமே நான் இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுவும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தக்காளி சாதம் தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். காரம் வந்து நம்ம வீட்டில் கம்மியாக தான் சேர்ப்போம், அதனால் கம்மியாக தான் ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன். நம்ம சேர்க்குற பொடி வகைகளில் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் அந்த காரமே போதுமானது. அதனால் அது கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் என் ஃப்ரெண்டு கேட்டாங்க, சமையல் வீடியோன்னு ஆரம்பிச்சுட்டு இப்போ எல்லாம் சமையலை காமிக்கிறத விட அதிகமாக ஆன்மீகத்தில் போயிட்டீங்க, ஒரே பூஜை தான், அதை இப்படி தான் காமிச்சிட்ருக்கீங்க அப்படின்னாங்க. அவங்களுக்காக தான் சமையலை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சமையலை என்னை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ அவங்களுக்காக தான். ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துருக்கேன், அதையும் ஒரு நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இது சீக்கிரம் வெந்துடும் ஃப்ரெஷ் பட்டாணின்றதால. நம்ம ட்ரையான பட்டாணி ஊற வச்சு சேர்க்குறதுனா தனியாக அதை வேக வச்சு சேர்க்கணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். காலையில் சமைக்கிறத நினச்சா தான் இன்றைக்கி என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு யோசனையே அதிலே போயிடுற மாதிரி இருக்குது எனக்கு. அப்புறம் தான் யோசிச்சுட்டு சரி ஒன் பாட் ரைஸ் தக்காளி சாதம் வச்சிடலாம். இன்றைக்கி காலிஃப்ளவர் இருந்துச்சு, அதை சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ரெடி பண்ணிடலாம் தான் ரெடி பண்ணியாச்சு. இந்த one pot rice cauliflower sixty five போட்டு கொடுத்தோம்னா அமைதியாக சாப்பிட்டுக்குவான். இந்த குழம்பு சாதம் சேர்க்குறது தான் அவனுக்கு பிடிக்காது. எல்லா மசாலா வகையெல்லாம் சேர்த்தாச்சு. என்ன மசாலா? கரம் மசாலா, பிரியாணி பவுடர், தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி தூள், மல்லித்தூள், ஒரு நாலு விதமான தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. தக்காளி ரொம்ப நைஸாக பேஸ்ட்டு பண்ணாமல் ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக அடைச்சி சேர்த்துட்டேன். மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு கிரேவியாட்டம் வர அளவுக்கு, இது ஓரளவுக்கு அந்த அளவுக்கு வரணும். அந்த மாதிரி வந்தப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரிசி சேர்க்கணும். அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓரளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்குறேன். கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் தான். இப்போ எல்லாம் எந்த சாதம் பிரியாணி எந்த சாதமே ரெடி பண்ணாலும் தம் பண்ணி தான் போடுறேன் நான். குக்கரில் விசில் வச்சு அந்த மாதிரிலாம் செய்கிறதில்ல. தண்ணியை கரெக்டாக மெஷர்மெண்ட் வச்சு வச்சிட்டோம்னா தம் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும் சாதம். அந்த மாதிரி தான் இப்போ ரெடி பண்ணுறேன். இப்போ எல்லாம் ஆரம்பத்தில் தெரியாத டயத்தில் தான் குக்கரில் வெயிட் போட்டு அந்த மாதிரி சமைச்சது. இப்போ எல்லாம் அப்படி இல்லை. பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். நல்லா பொல பொலன்னு நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டாத அளவுக்கு வர்ற அளவுக்கு இந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக வற்றி வர அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். ஸ்டவ்வை வந்து அரிசி சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சிடணும். வச்சு அப்போமே நான் தம் போட்டுருவேன். அடியில் ஒரு தோசைக்கல்லை மட்டும் வச்சுட்டு நம்ம குக்கர் எடுத்து தோசைக்கல் மேலே வச்சிட்டோம்னாலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணி குறைஞ்சி வந்துடும். ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இதுவே போதும். நம்ம எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் மூடி வச்சிட்டோம்னாலே இன்னும் நல்லா சரியாயிரும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் சரியாயிரும். இப்போ ஊற வச்ச காலிஃப்ளவர் எடுத்து பொரிச்சுக்கிறேன். லேட் ஆயிடுச்சு, தம்பிக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் டிஃபனும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன், சமையலும் ரெடி ஆகிட்டுருக்குது. அவங்கள காலையில் சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி இட்லி தான் ரெடி பண்ணுறேன். இது அடுத்த நாள் ஒரு நாலு பேர் டீ கேக் கேட்டிருந்தாங்க, ஆர்டர் கொடுத்துருந்தாங்க நம்ம கிட்டக்க. அந்த நாலு பேருக்காக தான் இப்போ ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அந்த கேப்பில் டீ போட்டுடலாமே தான் டீ போட்டு சாப்பிட்ணுன்ட்டு டீ போட்டேன். இப்போ டீ எனக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். அவங்க அப்பா இப்போ டீக்கு பதில் ஒரு ரெமடி சாப்பிட்றாங்க ஒரு ரெண்டு நாளாகவேவும். அவங்களுக்கு டீ சாப்பிட்டுட்டு என்னுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு அந்த ரெமடி வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கலான்னு அதுதான் இப்போ ரெடி பண்ணுறேன். ரெமடினா என்னென்னா தேங்காய் பாலுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பாலும் ரெண்டாவது தேங்காய் பாலும் தான் நான் இப்போ அடித்து எடுத்துக்கிறேன். ஏன்னா அதிகமாக ரெண்டு மூணாவது பால்லாம் எடுத்தோம்னா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மொதல் பால் ரெண்டாவது பால் அது மட்டும்தான் எடுத்துக்கணும். நல்லா எடுத்துட்டு அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு நம்ம தூங்கி எழுந்திரிச்சி டீ காஃபியெல்லாம் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றுல இதை மட்டும்தான் சாப்பிடணும். அல்சரு, வயிற்று புண்ணு இந்த பிரச்சனைக்கெலாம் நல்ல இது ஒரு தீர்வு. இது வேணும் அப்படின்னாங்க, இதை செஞ்சு கொடுமா டெய்லி காலையில் காலையிலனாங்க. அவங்களுக்காக இந்த ரெண்டு நாளாகவே தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஒரு ஒன் வீக்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே நமக்கு இதில் உள்ள மாற்றம் நமக்கு தானாக தெரியும் நல்லாவே. அதுதான் அவங்க ஒரு நாள் சாப்பிட்டே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மை என்னன்னு தெரில. ஒரு ஒன் வீக்காவது சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த பிரச்சனை எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். நான் ஒரு நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு நான் கேட்டேன். பரவாயில்ல கொஞ்சம் சரியான மாதிரி இருக்குது அப்படின்றாங்க.
தெரில. பார்ப்போம், தொடர்ந்து கொடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரெண்டு நாளாக சுத்தமாக அவங்க டீ காஃபியே குடிக்கலை, இந்த ரெமடி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால. சரி பார்ப்போம், இதாவது ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியுதான்னு பார்க்கலாம். கேக் ரெடி பண்ணிட்டு பாக்ஸு போடுறப்ப தான் பார்க்கேன், பாக்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கடைக்கு கொடுக்குறதுக்கும் சேர்த்து தான் கேக் ரெடி பண்ணி வச்சேன். பாக்ஸ் இல்லாமல் இருக்குது, எப்படி கவனிக்காமல் விட்டோமேன்னு நினச்சிட்டு சரி நாலு பேர் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் பாக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு மீதி கேக் எடுத்து வச்சுட்டு நம்ம பாக்ஸ் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு கடைக்கு கொடுத்துக்கலான்னு வச்சாச்சு.